பதினஞ்சு வகையான பழ மரம் இருக்கும்.
ம்.
பப்பாளி, வாழை, சீத்தாப்பழம், நெல்லி மரம், நாவல் மரம், பதினஞ்சு வகையான பழம் வந்து நம்ம வந்து மருந்தடிக்காமல் உரம் போடாமல் நம்ம சாப்பிட்டுக்கணும்.
ம். ம்.
எக்ஸ்ட்ரா இருந்தால் நண்பர்களுக்கு கொடுத்துக்கணும், அதுக்கு மேலே தான் விற்றுக்கணும் சார். அப்போ நம்ம வந்து இந்த இந்த இடத்துல வந்து குறைவான நீர் உள்ள இடம்.
ம்.
அப்போ வறட்சியை தாங்கி வர்ற பழ மரங்களில் பதினஞ்சு வச்சுருக்கேன் சார்.
ம்.
இது அத்தி மரம் சார், நாட்டு அத்தி மரம்.
ம்.
இந்த திம்ளா அத்தி இருக்குது. நெல்லியில் ரெண்டு வெள்ளி நெல்லி இருக்கும்.
ம்.
நாவலில் நாட்டு நாவல் இருக்கும், ஜம்பு நாவல் இருக்கும்.
ம்.
பலாவில் வந்து ஒட்டு பலா, பாலூர் பலாவும் வச்சுருக்கேன், நாட்டு பழம் வச்சுருக்கேன். நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும்ட்டு நம்ம வச்சுருக்கோங்க சார். நல்லா நவாப்பழம்லாம் இவ்வளோ பெருசாக வந்துச்சுங்க சார். சீசன் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஒரு மரம் ஐம்பது கிலோ காய்ச்சிச்சுங்க சார்.
ம்.
ஜம்பு நாவல். இது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு காய்க்குங்க சார் நாட்டு அத்தி.
ம்.
ஒரு ஒரு சீசனுக்கு வந்து ஆறு கிலோ ஏழு கிலோ ட்ரை அத்திப்பழம் கிடைக்குங்க சார்.
ம்.
கிலோ அறநூறுவான்னு வாங்கிக்கிறாங்க திண்டுக்கல் கொண்டு போனாங்கன்னா.
ம்.
வருஷத்துக்கு வந்து அஞ்சு கோடை காய்க்குதுங்க சார் இந்த மரம்.
ம். ம்.
அஞ்சு கிலோ ஆறு கிலோ காய்ச்சிங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவாய்ங்க சார். இந்த மரம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு காய்க்குங்க சார்
ம். வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
ம்.
இது சின்ன மரம் தான் சார், பெரிய மரமாக இருந்தால் இன்னும் கூட காய்க்கும்.
ம்.
இந்த மரம் வந்து வருஷத்தில் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு காய்க்குது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையில் வந்து தோட்டத்துக்கு ஆகாது ஆகாதுன்னு பூரா தோட்டத்தில் வெட்டிவிட்டாங்க.
இப்போ இந்த ஒரு மரம் தான் வச்சுருக்கீங்களா?
இது ஒன்று தான் சார் இருக்குது.
இந்த மரம் இது ஒன்று தான் இருக்குது. ம்.
இந்த பழம் வந்து நீங்கள் போய் நூறு கிராம் கடையில் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா வத்தல். பொடியாக வாங்கினீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா. நம்மக்கிட்ட அறநூறுவாய்க்கு வாங்கி நாட்டு மருந்து கடையில் நூ கிலோ நூறு கிராம் நூற்றி எழுபத்தஞ்சி ரூபான்னு கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம அதை அரைக்கிறதுக்கு நம்மகிட்ட மிஷின் இல்லையா சார்?
ம்.
நல்லா நைஸாக அரைக்கணுங்கல்ல, சாப்பிட்ற அளவுக்கு, தண்ணியில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு.
ம்.
அவங்க அந்த மிஷினரி வச்சுருக்காங்க, அரைச்சி கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க சார். நமக்கு போதும் சார், அஞ்சு கிலோ கூட வரட்டும் வத்தல்.
ம்.
ஒரு கோடைக்கு அறநூறுவாய்ங்கன்னா ஐயாயிரம் மூவாயிரம் ரூபா. அஞ்சு கோடை காய்க்குதுங்க சார் மரம்.
ம்.
இந்த மழை காலத்துலலாம் வந்து ஒரு பத்து கிலோ வத்தலே வரும்.
ம்.
இந்த கொப்பு அப்படியே பழம் முடிஞ்ச உடனே அப்படியே பூ அப்படியே பிஞ்சு வந்து அப்படியே பழம் வந்துருங்க சார். ரெண்டு மாதத்துக்கு ஒரு சீசன். நான் பார்த்த மர வகையிலே வந்து வருஷத்துக்கு அஞ்சு போகம் காய்க்கிற மரம் நாட்டு மரத்தில் அத்தி மரம் தான் சார்.
ம்.
இல்லைன்னா எல்லா மரமுமே ஒரு கோடை, இல்லைன்னா சமயத்தில் காலத்துக்கு கொஞ்சம் இன்னொரு கோடை, இன்னும் ரெண்டாவது ரெண்டு கோடை பிடிக்குது நாட்டு மரத்துகளில்.
ம்.
இது அத்தி மரம் தான் சார் வருஷம் பூரா அஞ்சு கோடை ஹெவியாக காய்க்கிற மரம்.
ஆனால் இதை விட்டு எல்லாம் ஹைப்ரிடுக்கு போயிட்டாங்க இல்லைங்களா?
ஹைப்ரிட்டுக்கு போய் இப்போ எல்லாம் வர்றாங்களே, காலை நோண்டிக்கிட்டு கையை நோண்டிக்கிட்டு இப்போ சார் போனாங்க. அங்கே வந்த பூச்சி தொல்லை அது இதுன்னு. இப்போ இதுக்கு என்ன சார் செய்யணும்? ஒன்றுமே தண்ணி கூட விடுறது இல்லைங்களே.
ஆ.
மாடு கட்டிக்கிறேன், பைக்கை நிறுத்திக்கிறேன், கட்டில் போட்டு தூங்கிக்கிறேன், வர்றதை பொறுக்கிறது தானேங்க சார்.
ம்.
எனக்கே வந்து முதல்ல தெரிலைங்க சார்.
ம்.
தெரிஞ்சிருந்தால் தோட்டம் முழுக்க நான் இந்த அத்தி மரத்தை நட்டு விட்டுருந்துருக்கலாம்.
இது வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இது பத்து வருஷத்து மரங்க சார்.
பத்து வருஷம். ஆ. இது இன்னும் நாலு மரம் வச்சு விட்டுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். இப்போ நம்ம அடர் நடவாக பூராத்தையும் நட்டுவிட்டோம்.
ம் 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 ம்
விவசாயிகளும் அதை தாராளமாக தண்ணி கம்மியாக இருக்க விவசாயியை ஏக்கருக்கு ஒரு இருபது மரம் வச்சா போதுங்க சார். ஒரு மரம் ஏன் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு காய்க்குது. இருபது மரம் மூணு லட்ச ரூபா. எந்த செலவுமே செய்யாமல் கால் மேலே கால் படுத்துக்கிட்டு சாப்பிட்லாம்.
ம்
யோசிக்க விடாத அளவுக்கே பண்ணி விட்டாங்க சார் விவசாயத்தை.
<laughs>
இதை செய்ய அதை செய்ய எதில் லாபம் வருது எதில் ஒன்றும் புரியாமல் பண்ணி விட்டாங்க.
ம் ம்
இதெல்லாம் அருமையான விவசாயம் சார். தோட்டத்துக்கு ஒரு விவசாயி ஒரு கடைபடாமல் நிம்மதியாக வாழணும்னா சந்தோஷமாக இருக்கணும்னா அதில் ஒரு பத்து மரம் வைக்கணுங்க சார். இதில் ஒரு பத்து மரம், இப்போ ஒவ்வொரு மரத்துலையும் பத்து வகையான பழ மரம் நாட்டு மரத்தை செலெக்ஷன் பண்ணி பத்து பத்து மரம் வச்சுட்டு விவசாயி இப்போ அதிகமாக பாடுபட வேண்டிய அவசியம் வருது அது சார்.
என்னென்ன மரம் வைக்கலாம்? என்னென்ன மரம் வைக்கலாம்? அது அத்தி,
அத்தி மரம் பத்துங்க சார், மாமரம் பத்து, கொடிக்காய் பழம்லாம் இன்றைக்கி கிலோ நானூறுரூவா.
ஆ ம் ம்
கொடிக்காய் மரத்தில் பத்து, வேப்ப மரத்தில் பத்து, நெல்லி மரத்தில் பத்து, முருங்கை மரத்தில் பத்து, நான் சொல்கிறது போல் நாட்டு மரம், புளியா மரத்தில் பத்து, ரெண்டு மூணு மரத்தை செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. கொய்யா மரத்தில் பத்து, இப்படி ஒரு பத்து வகையான மரத்தில் நாட்டு மரத்தை செலெக்ஷன் பண்ணி ஏக்கருக்கு இதில் கலப்பு மரமாக வைக்கலாங்க சார். ஒரு நூறு மரம் ஒரு விவசாயி வச்சுட்டா சரிங்க சார். அவன் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக வாழலாம். எந்த நேரமும் வெள்ளை சட்டையோட விவசாயம் வந்து நான் அழிவுக்கு நலிவடைஞ்ச தொழில்னு சொல்கிறாங்களே சார்.
ம் ம்
விவசாயி தொழிலதிபராக மாறலாம் சார். இது வயசு கூட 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 ஒரு ஐம்பது வருஷத்து மரம் வந்து ஒரு மரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க சார் டிம்பருக்கு.
ம் ம்
வருஷம் கூட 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 உங்களுக்கு வந்து ஈல்டு கூட்டிக்கிட்டே தான் வரப்போகுது. இந்த வருஷம் நாற்பது கிலோ பழுத்துச்சுன்னா அடுத்த வருஷம் நாற்பத்தஞ்சு கிலோ பழுக்க போகுது. இதுக்கு அதிகமாக உரம் போட வேண்டியதில்லை, மருந்து அடிக்க வேண்டியதில்லை, ஆடு மாடு கூட உள்ளே மேய்ச்சிக்குன்னு சொல்லி விட்டுறலாம்.
தேக்கு மகாகனி வைக்கிறதுக்கு இது வச்சிடலாம் வருஷத்துக்கு பழம்.
டிம்பர் மரம்லாம் அது அது எந்த எந்த காலத்தில் சார் வர்றது? தேக்கு மரம் நட்டு இப்படி வறட்சியான பூமியில் தேக்கு மரம் நட்டாங்கன்னா பார்த்த மாதிரியே தான் இருக்கும்.
ஆ
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இருபது அடி முப்பது அடி வளர்ந்துருங்க சார்.
இது வருஷத்துக்கு காயும் பறிச்சுக்கலாம்.
இது அஞ்சு கோடை காய்க்குதுங்க சார்.
ஆ
நீங்கள் நான் சொல்கிறது வந்து இப்போ இந்த மரம் வந்து கம்மியான காய்ங்க சார்.
ம்
பெரிய மரங்கள்லாம் ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ வத்தலுக்கே காய்க்குங்க சார்.
ம்
ஏக்கருக்கு இருபது மரம் வைக்கணுங்க சார், அதிகமாக வைக்காமல்.
நம்ம அழிக்கிறது அளவுக்கு இது பண்ணிக்கலாம்.
உலக மார்க்கெட்டில் தேவை நிறையா இருக்குங்க சார்.
மார்க்கெட்டில் நிறையா இருக்குது.
நம்ம இங்கே தயார் பண்ணிவிட்டு பக்கத்து நிலத்துக்காரனுக்கோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ விற்கலாம்னு சொன்னால் எதுவும் ஆக போகிறது. இன்றைக்கி ஆன்லைனில் விற்கலாம் சார், எவ்வளோ இருந்தாலும் விற்கலாம் சார்.
ஆ
நம்ம விவசாயி வந்து நூறு பர்சன்ட் விலையை எதிர்பார்க்க முடியாது சார். விவசாயிட்ட முடிஞ்சதாக தான் பொறுக்கி சேர்க்குறேன்.
ம்
நம்மக்கிட்ட கிலோ அறநூறுவாயின்னு கேட்டால் கொடுத்துட்டா அவங்க ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு போகிறாங்க.
த தண்ணி கம்மியாக இருக்கவங்க இந்த மாதிரி மரங்களை வச்சுக்கலாம். ம் ம்
தாராளமாக செய்யலாங்க சார். டிம்பர் மரம் வந்து இப்போ பலாம ஒரு ஒரு தேக்கு மரம் நடுறாங்கன்னு வைங்க சார், முப்பது வருஷம் கழித்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கும். அப்போ வருஷம் ஆயிரரூவா பயன் கொடுக்குது. இதே ஒரு பலா மரம் நடுறாங்கன்னு வைங்க, எட்டு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிருது. அதிகபட்சமாக அஞ்சு வருஷத்துலேயே ஆரம்பிச்சிருன்னு வைங்க, எட்டு வருஷம்னு கூட வச்சுங்க. வருஷத்துக்கு இருபது பலாப்பழம் போல் வச்சிங்கன்னா நாலாயிரரூவா.
முப்பது வருஷம் கழித்து வருஷம் நாலாயிரம் வருமானம் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். முப்பது வருஷம் கழிச்சு அந்த மரம் முப்பதாயிரத்துக்கு விற்கும், தேக்கு மரம் முப்பதாயிரத்துக்கு விற்கும். அப்போ நீங்கள் பலா மரத்தை நடலாம்ல.
ம்.
பலா மரம் வீட்டுக்காகாது நாட்டுக்காகாது, மொத்தத்தில் ஆகாத ஆகாது நீ விந்தே ஆகாமல் போனியான் சொன்னேன் பேச்ச பூரா கேட்டு
ம்ஹ்ம். ம்.
இப்படி இப்படி நடலாம்ல சார். கொடிக்கா மரம் இன்னைக்கு கொடிக்கா காய் என்னங்க சார் விலை? கொடிக்கா பழம் நானூறுரூவா, நவா பழம் இரநூத்தம்பது ரூபாய்ங்க சார். பெருசாக தண்ணி இருந்தாலும் சமாளிச்சுக்க, இல்லைனாலும் மேனேஜ் பண்ணிக்க. மழையை வச்சே வந்துடுங்க சார், மானாவாரியிலே வந்துடும். நம்ம ஏதோ ஒரு சப்போர்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கொடுத்துக்கிட்டா போதுங்க சார். நூற்றம்பது ரூபாய்க்கு கம்மியாக எந்த பழமும் நாட்டு பழம் கிடையாதுங்க சார்.
கண்டிப்பா.
சம்சாரி வேலை, காற்று தோட்டத்து வேலையை சொல்கிறீங்க சார்.
ம். ம்.
அப்படியே கொண்டு போய் ரோட்டில் வச்சிட்டிங்கன்னா இரநூத்தம்பது. உற்பத்தி பண்ணுறதை பிடுங்கி கொண்டு போய் இங்கேனே வந்தாங்க கொண்டு வாங்கன்னா நூற்றம்பதுங்க சார்.
ம்.
இது இருந்துட்டு போய் வீட்டு வாசலில் வச்சுட்டாங்கன்னா இரநூத்தம்பது.
ம்.
வேணுங்கிற ஆள் வாங்கிட்டு போகிறாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு கீழே எந்த பழமாவது இருக்குங்களா சார்?
இல்ல.
இந்த அத்திப்பழம் இது நானூறுரூவாய்ங்க சார் கிலோ.
ம். ம்.
வத்தை போட்டு விற்றாங்கன்னா, பொடி ஆக்கி விற்றாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்ங்க சார்.
ம்.
நவாப்பழம் கொட்டையை பவுட்ரு விதையை பவுட்ரு பண்ணாங்கன்னா அது நூறு கிராம் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாங்க சார் அமேசானில் விற்கிது. நம்ம விதையாகவே கொடுத்துக்கலாங்கல்ல.
ம்.
கீழே பொறுக்கி காக்கா உருவி தின்னுட்டு போகிற கீழே இருக்க விதையை பொறுக்குனா அஞ்சு கிலோ பொறுக்கலாம் சார் மரத்துக்கு.
நவாப்பழம்.
நவாப்பழம் விதை இதெல்லாம் ஏ ஏகப்பட்ட டிமாண்டு
இது நெறைய பேத்துக்கு தெரியல. ரோட்டோரத்தில இருக்க மரம்லாம் விதையெல்லாம் சும்மா தான் கிடக்கு.
சார்.
இந்த
இது வெள்ளைக்காரன் இருக்கும் ஆண்டுக்கிட்டு இருக்கும்போதே அன்னைக்கே நம்ம சட்டை போடாமல் அலைஞ்சாங்கல்ல, அப்பயே பூ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் இருந்தால் அவங்க நோய்வாய்ப்பட மாட்டாங்க, இது பூரா தோட்டத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி கட்டுக்கதையை கட்டி போ கட்டு கதையை கட்டி விட்டு பூரா மரத்தையும் வெட்ட வச்சிட்டாங்க சார்.
ம். ம். ம்.
இப்போ எந்த தோட்டத்துக்கு போங்க பத்து தென்னை மரம் இருக்கும். வேறு பூவரச மரம் கூட வாரியில் இருந்துச்சு, அதை கூட வெட்டிவிட்டாங்க ஆகாதுன்னு.
ம்.
இப்போ ஆகாதுன்னு பூராத்தையும் வெட்டிட்டு இயற்கையாக விளையிற நாட்டு பழங்கள் சாப்பிடாதனால வேண்டியதாக சார் இன்றைக்கி வந்து சுகரு, அல்சரு, ஜாயிண்ட் பெயின், எலும்பு மஞ்சு வீங்க, எலும்பு ஒடியிறது, கீழே விழுகுங்களாட்டி கை ரெண்டாக ஒடிஞ்சு போகிறது, மூளைக்கு போகிற ரத்த ஓட்டங்கள் பாதிக்கப்படுறது, ஹார்ட் அட்டாக்கு, இது பூராமே இன்றைக்கி இருக்க உணவு முறையில் வர்றதானே சார்.
ம்.
இப்படி நாட்டு பழங்களை சீசன் சீசனுக்கு நல்லா நம்ம மனசார திருப்தியாக சாப்பிட்டோம்னா இந்த நோயிலேருந்து நூறு பர்சன்ட் விட்டு கொடுக்கலாங்க சார்.
ம். ம்.
அப்போ இது இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கு.
ம்.
அரை பருக்கு இந்த இப்படி உழுது போட்டு வச்சுருப்பாங்க. நான் ஒரே கோடை வெள்ளாமல் மக்காச்சோளம் அவ்வளோதான் அடித்து விற்று போட்டு அது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வரும். இங்கே ஒரு இருபத்தி மூணாயிரம் செலவு நிற்பாங்க, ஏழாயிரம் மிச்சம். வீட்டில் கொண்டு போய் பொங்கலுக்கு குடும்பத்தில் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னா என் பயில் க்ளோஸு. அப்புறம் அடுத்த வருஷம் வருவாங்க நேராக காட்டுக்கு. என்ன இதானே சார் நடந்துக்கு இருக்குது.
ம்.
ஒரு விவசாயி ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ணால் அதிகபட்சம் என்ன செய்ய போகிறாங்க? பொங்கலுக்கு பிள்ளை குட்டிகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வீடு வெள்ளை அடித்தா முடிஞ்சு போச்சு.
அப்புறம் அடுத்த வருஷம்தான் இப்படி மரத்துகளை நட்டு விட்டு ஜாலியாக வருஷம் வருஷம் காய்க்கிறது, சீசனுக்கு காய்க்கிறது, அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா நண்பர்கள் கொடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறத விற்றுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறது. இதை நான் ஒரு ஆயிரம் விவசாயிட்ட சொல்லி நாம் ஒரு இரநூறு முந்நூறு விவசாயம் இப்போ ஃபாலோ பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன் சார். நான் ஒரு ஆயிரம் பேர்த்திட்ட சொல்லியிருப்பேன் சார். கேட்குறவங்க கேட்காட்டி ஒன்று பத்து பேர் இருக்கிற இடத்துல சொன்னால் ஒருத்தர் மாறினாலே போதுங்கிறது மாதிரி சொல்லுவேன். ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கராவது பழ மரங்க நடுங்க அப்படிமே. உங்களுக்கு என்ன மரம் முடியுதோ அதை நடுங்கன்னு சொல்லுவேன். தண்ணி கம்மியாக இருக்கா சப்போட்டா நடுங்க, இன்னும் தண்ணி கம்மியாக இருக்குதா இப்படி இன்னும் இப்படி மரத்துக்கு வந்துருங்க, நெல்லி மரத்துக்கு வந்துருங்க. நெல்லிக்காயெல்லாம் எவ்வளோ மிக சிற மிக சிறந்த உணவு இல்லை சார். அதில் யாராவது ஒரு தோட்டத்தில் ஒரு நெல்லி மரம் வச்சுருக்கான்னு பாருங்கள், சம்சாரியை போய் பாருங்கள். பத்து ஏக்கர் வச்சுருக்க சம்சாரியை பாருங்கள், ஒரு நெல்லி மரம் இருக்காது. கொய்யா மரம் இருந்தால் அணில் தின்னு அதை வெட்டிடுவாங்க. இவங்க போய் ஐம்பது ரூபா கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் வந்து நீ காலப்போக்கில் வந்தங்க சார். மனுஷன் ஆரோக்கியமாக வாழணும்னா நிலம் இல்லாதவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நிலம் வச்சுருக்கவங்க வரிச்சு தாங்கி வர்ற மரமாக பதினஞ்சு பழ மரம் வரப்புலையோ இல்லை ஒரு நிலத்தை ஒதுக்கியோ நட்டுட்டா ஆரோக்கியமாக வாழலாம் சார், மன நிம்மதியோடு.
ரொம்ப சந்தோஷண்ணே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.